அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து என் கதை, சார்லி சாப்ளினோட என் கதை இதில் அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். இப்போ எதில் நம்ம போன வாரம் பார்த்தோன்னா, அவங்க அம்மா வந்து மனநோய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறத பார்க்கலாம். அங்கே சென்றடைய அவர்கள் அவசரப்பட்டார்கள். வழி இடையில் நான் அம்மாவை சமாதானப்படுத்த முயன்றேன். அவர்களால் புன்னகைக்கத்தான் முடிந்தது, அவ்வளவுதான். பேசும் அளவு சக்தி இல்லை. கடைசியில் நாங்கள் மனநோய் விடுதிக்கு சென்றோம். ஒரு இளம் மருத்துவர் அம்மாவை பொறுப்பேற்று கொண்டார். குறிப்பை படித்த பிறகு அவர் அன்புடன் சொன்னார், சரி திருமதி சாப்ளின், இந்த வழியாக வாருங்கள். அம்மா பணிவுடன் அவர் சொன்னபடி செய்தார்கள். ஆனால் செவிலிகள் அவரை அழைத்து செல்ல முற்பட்ட போது அம்மா துயரார்ந்த ஒரு புரிதலுடன் என்னை திரும்பி பார்த்தார்கள். அவர்கள் என்னை விட்டு செல்கிறார்கள் அல்லவா? நாளை சந்திக்கலாம் என்று நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்தபடி சொன்னேன். அம்மா சென்ற பிறகு மருத்துவர் என்னிடம் கேட்டார், உன் நிலை என்னவாகும் பையா? தொழிலக பள்ளிகள் போதுமான அளவு உள்ளதால் நான் பணிவுடன் சொன்னேன், நான் என் சின்னம்மாவுடன் இருப்பேன். மனநோய் விடுதியிலிருந்து வீட்டுக்கு நடந்து செல்லும் பொழுது நான் ஒரு விதமான உறைய செய்யும் துக்கத்தை உணர்ந்தேன். ஆயினும் எனக்கு ஆசுவாசமாக இருந்தது. சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லாமல் அந்த இருட்டறையில் தனித்திருப்பதை விட நோய் சுலபமாக குணமாக மருத்துவமனைதான் ஏற்ற இடம் என்று எனக்கு தெரியும். ஆனால் செவிலிகள் அழைத்து செல்லும்போது அம்மா என்னை பார்த்த இதயத்தை பிளக்கும் அந்த பார்வை, அதை நான் ஒருபோதும் மறக்கவில்லை. நான் நேராக வீட்டுக்கு செல்லவில்லை. அப்படி செய்ய என்னால் முடியவில்லை. நிவிங்டன் பட்ஸ் கடை தெரு பக்கம் நடந்தேன். மதியத்திற்கு பிறகு வெகுநேரம் நான் கடைகளை வேடிக்கை பார்த்து திரிந்து கொண்டிருந்தேன். வீட்டுக்கு திரும்பி வந்தபோது நிந்தனையான வெறுமை நிறைந்திருப்பது போன்று தோன்றியது. நாற்காலி மீது அரைவாளி தண்ணீர் இருந்தது. அதில் துவைப்பதற்காக என் இரண்டு சட்டைகள் முக்கி வைக்கப்பட்டிருந்தன. அலமாரியில் அரை பாக்கெட் டீ தூளை தவிர உணவுக்கான வழி எதுவும் இல்லை. அடுப்பு மேடையில் அம்மாவின் பர்ஸ் இருக்கிறது. அதில் அரை பெண்ணியும் சில சாவிகளும் அடகு ரசீதுகளும் இருந்தன. மேஜையின் மூலையில் ஒரு மிட்டாய் இருந்தது. அம்மாவை மனநோய் விடுதிக்கு அழைத்து சென்ற நான் ஒருபோதும் பணம் கேட்கவில்லை என்றாலும் முதலாளி வார கடைசியில் எனக்கு ஆறு பென்னி கொடுத்தார். அது ஒரு எதிர்பாராத சந்தோஷமாய் இருந்தது. என்னை விட்டு விலகாத ஒரு கெட்ட கனவாக இருந்தது பள்ளிக்கூடம். எப்போதாவது மரம் வெட்டிகள் அதை பற்றி என்னிடம் கேட்பார்கள். பள்ளி விடுமுறை காலம் முடிந்தவுடன் அவர்களுக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் பள்ளி விடும் நேரமான மாலை நான்கரை மணி வரை அவர்களிடம் செல்லாமல் இருந்தேன். ஆனால் அது ஒரு நீண்ட தனிமையான நாளாக இருந்தது.
ஒரு இரவு நான் பதுங்கி சென்று படுக்கும்போது வீட்டுக்காரி என்னை அழைத்தாள். அவள் எனக்காக காத்திருந்திருக்கிறாள். உத்வேகத்துடன் இருந்த அவள் என்னிடம் ஒரு தந்தியை நீட்டினாள். வாட்டர்லூ ரயில் நிலையத்திற்கு நாளை காலை பத்து மணிக்கு வருவேன். அன்புடன் சிட்னி. என் தோற்றம் ரயில் நிலையத்தில் சிட்னியை வரவேற்பதற்காக வரவேற்பதற்கு ஏற்றதாயில்லை. உடைகள் அழுக்காகி கிழிந்திருந்தன. காலணிகளும் தொப்பியும் இனி பயன்படுத்த முடியாத அளவுக்கு மோசமாயிருந்தன. சுத்தமாக முகம் கழுவிக்கொள்ள கூட வாய்க்கவில்லை. நான் சிட்னியை பார்த்தபோது இருட்டு பரவ தொடங்கியிருந்தது. என்னை நன்றாக பார்த்துவிட்டு அவன் கேட்டான், என்ன ஆயிற்று? நான் உடனடியாக சொன்னேன், அம்மாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. நாங்கள் அவர்களை மனநோய் விடுதியில் சேர்க்க வேண்டியிருந்தது. அவன் முகம் இருண்டது. ஆனால் அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். நீ இப்போது எங்கே இருக் தங்கியிருக்கிறாய்? அதே இடத்தில்தான், பவுனல் டெரஸ். அவன் தான் கொண்டு வந்திருந்த பொருட்களை பார்ப்பதற்கு திரும்பினான். வெளிரி மெலிந்திருந்தான் சிட்னி. ஒரு குதிரை வண்டி பிடித்தான். சுமை தூக்குபவர் அவனது பொருட்களை கொண்டு வந்து வண்டியில் குவித்து வைத்தார். அந்த பொருட்களுக்கிடையில் ஒரு கூடை வாழைப்பழம் இருந்தது. அது நம்முடையதா என்று ஆவலுடன் நான் கேட்டேன். ஆமாம் என்று தலையசைத்தான் சிட்னி. அவை இன்னும் பழுக்கவில்லை. ஒன்றிரண்டு நாட்களுக்கு பிறகுதான் தின்ன முடியும். வீட்டுக்கு செல்லும் வழியில் அவன் அம்மாவை பற்றி கேட்கத் தொடங்கினான். தெளிவாகவும் பொருத்தமாகவும் விவரிக்க முடியாத அளவுக்கு நான் கிளர்ச்சியுற்றிருந்தேன். ஆயினும் அவன் சிற்சில விஷயங்களை புரிந்து கொண்டான். பிறகு அவன் தன்னை பற்றி சொல்லத் தொடங்கினான். அவன் கேப்டவுனில் ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தான். திரும்பவும் பயணத்தில் அவன் இரு திரும்பும் பயணத்தில் அவன் இருபது பவுன் சம்பாதித்தான். பிறகு அவன் தன்னை பற்றி சொல்லத் தொடங்கினான். அவன் கேப்டவுனில் ஒரு மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தான். திரும்பும் பயணத்தில் அவன் இருபது பவுன் சம்பாதித்தான். அம்மாவுக்கு கொடுப்பதற்காகத்தான் அவன் சம்பாதித்தான். அந்த பணம் குதிரை பந்தயம் மற்றும் லாட்டரி சீட்டு ஏற்பாடு செய்ததன் மூலம் படை வீரர்களிடமிருந்து அவன் சம்பாதித்தது. இந்த ஸ்வீப்ஸ் டேக் அப்படிங்கிறது தான் அந்த குதிரை பந்தயம். அதில் பலர் சேர்ந்து ஒரு வகை குதிரை மேலே பந்தயம் கட்டுறதான், அது பேர் தான் ஸ்வீப்ஸ் டேக். சிட்னி தன் திட்டங்களை பற்றி என்னிடம் சொன்னான். கடல் வேலையை விட்டுவிட்டு நடிகனாக வேண்டும் என்பதுதான் அவன் நோக்கம். அந்த பணத்தை கொண்டு இருபது வாரத்தை ஓட்ட முடியும் என்று அவன் திட்டமிட்டான். அதற்கிடையில் நாடகசாலையில் வேலை தேடவும் செயல் செய்யலாம். வண்டியில் பழக்கூடையுடன் நாங்கள் எங்களின் வருகை அண்டைவாசிகளையும் வீட்டுக்காரரையும் மகிழ்ச்சிப்படுத்தியது. வீட்டுக்காரி அம்மாவை பற்றி சிட்னியிடம் சொன்னாள். ஆனால் மனவேதனை அளிக்கும் விவரங்களை சொல்லவில்லை.
அன்றே சிட்னி எனக்கு புதிய உடைகள் வாங்கி கொடுத்தான். அன்று இரவு நாங்கள் நன்றாக உடையணிந்து கொண்டு சவுத் லண்டன் மியூசிக் ஹாலில் இசை இசை நிகழ்ச்சி கேட்பதற்காக சென்றோம். நிகழ்ச்சிக்கிடையில் சிட்னி சொல்லிக் கொண்டிருந்தான், கொஞ்சம் யோசித்து பாரேன், இன்றிரவு அம்மா நம்மிடையே இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அந்த வாரம் நாங்கள் அம்மாவை பார்ப்பதற்காக கேன் ஹில்லுக்கு சென்றோம். பார்வையாளர் அறையில் இருக்கும்போது காத்திருப்பின் கடும் சோதனையை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கதவில் சாவி திருப்புவதையும் அம்மா நடந்து வருவதையும் நான் நினைவு கூர்கிறேன். அம்மா வெளிரி போயிருந்தார்கள். உதடுகள் நீளம் பா நீளம் பார்த்திருந்தன. எங்களை அறிந்து கொண்டார்கள் என்றாலும் அவர்கள் சற்றும் உற்சாகம் உற்சாகத்துடன் காணப்படவில்லை. அம்மாவின் பழைய உணர்ச்சி பொங்கும் ஆவல் இப்போது இல்லை. ஒரு செவிலியின் துணையோடுதான் அம்மா வந்தார்கள். வாயாடியான அவள் பேசத் தொடங்கிய போது அம்மா அவளை பணிவாக பார்த்து சற்றே புன்னகைத்தார்கள். செவிலி அங்கிருந்து போக வேண்டும் என்பதற்கான குறிப்பு அது. செவிலி அகன்றவுடன் எங்களுக்கு தனிமை கிடைத்தது. சிட்னி தன் அதிர்ஷ்டத்தை பற்றியும் தான் இவ்வளவு நெடுங்காலம் ஊருக்கு வராததன் காரணத்தை பற்றியும் சொல்லி அம்மாவை மகிழ்ச்சிப்படுத்த முயன்றான். என்றாலும் அம்மா அவற்றையெல்லாம் சும்மா கவனிக்கவும் தலையாட்டவும் மட்டுமே செய்தார்கள். அவர்கள் முகத்தில் குழப்பமும் கனத்த யோசனையும் தெரிந்தது. உங்களுக்கு சீக்கிரம் சரியாகிவிடும் அம்மா என்று நான் சொன்னேன். நிச்சயமாக, நிறைந்த துக்கத்துடன் அம்மா சொன்னார்கள். அன்றைய அந்த பிற்பகலில் நேரத்தில் நீங்கள் எனக்கு ஒரு கோப்பை தேநீர் தந்தீர்கள் என்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது. பிற்பாடு மருத்துவர் சிட்னியிடம் ஊட்டச்சத்து குறைவு பற்றாக்குறையின் ஊட்டச்சத்து பற்றாக்குறையின் காரணமாக உங்கள் அம்மாவின் மனநிலை சந்தேகத்திற்கிடமற்ற வகையில் சிதைந்திருக்கிறது. அவர்களுக்கு சரியான சிகிச்சை தேவைப்படுகிறது. அவர்கள் சில நேரங்களில் தெளிவான அறிவுடன் இருக்கிறார்கள் என்றாலும் முற்றிலும் குணமாக மாத கணக்காகும் என்று சொன்னார். ஆனால் அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் என்னை பல நாட்கள் வேட்டையாடின. நீங்கள் எனக்கு ஒரு கோப்பை தேநீர் தந்தீர்கள் என்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது.
இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.